ஒரு நிகழ்வுக்கு கூப்பிட்டு யூனிவர்சிட்டி செலக்டட் ஆக்களை வச்சு பேசக்குள்ள இந்த பேச்சில் 10% இல்லை, நீங்க 100% கூட இருக்கலாம், 50% கூட இருக்கலாம். ஏனென்று சொன்னால் யாரெல்லாம் உங்களுடைய நேரம், நேரம்தான் வாழ்க்கை, நேரம்தான் எல்லாம். நேரத்தை எவன் சரியா பயன்படுத்துறானோ அவனுக்கு தான் வாழ்க்கை, உலகம் எல்லாமே. எவன் நேரத்தை பயன்படுத்தலையோ அவனுக்கு ஒன்றும் இல்லை. அப்ப இந்த நேரம்ங்கிறது லைஃப்ல இந்த நேரத்தை பயன்படுத்தணும் என்று சொன்னா அடுத்த எண்ணம் நம்மளோட மனசனும் take it serious, life is serious, it's not granted. வாழ்க்கைங்கிறது காலா பீலா ஜொலியட்டேன்னு சிங்களத்தில் நான் குடிச்சேன் சந்தோஷமா இருந்த வேண்டாம், அது ஒரு ஒரு கட்டத்துக்கு தான் இருக்கும். இன்றைக்கு உம்மா வாப்பா காசு தரக்குள்ள பாய்ஸுக்கு நல்லா இருக்கும், கேர்ள்ஸ் ஒரு அளவு சமாளிச்சிருவீங்க வாழ்க்கையை, உங்களுக்கு you are blessed. அந்த பாய்ஸை பொறுத்த அளவுல ஒரு கட்டத்துல எல்லாரும் கை விடுவாங்க, எல்லாருமே கை விடுவாங்க, நீ ஆம்பளை நீ தான் பார்த்துக்கணும்னு சொல்லி. அந்த நேரத்துல அந்த செலவழிச்ச நேரத்தை எந்த காரணம் கொண்டும் ரிகவர் பண்ணி எடுக்க இயலாது. எனவே நேரத்தை நீங்க எப்படி பயன்படுத்துறீங்க, ஒவ்வொரு கணத்திலையும் அந்தந்த டியூட்டியை நீங்க செய்றீங்களாக இருந்தால் உங்களோட கடமை என்ன, இப்ப உங்களோட கடமை என்ன? நான் சொன்ன மாதிரி இதுல யாரும் பெரிய கஷ்டப்பட்ட பிள்ளையெல்லாம் நீங்க கை தூக்கல, யாரும் உங்களோட வாழ்க்கைக்காக இவ்விடத்தை நீங்க எல்லாரும் ரிலாக்ஸா குந்திட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு காலை சாப்பாடு கிடைச்சிச்சு, வீட்டை போனோன்னு சாப்பாடு கிடைக்கும், மாத்திரத்துக்கு உடுப்பு இருக்கும், தான் சாப்பிட்றதுக்கு பின்னரம் ஸ்நாக் கிடைக்கும், நைட்டுக்கு டின்னர் கிடைக்கும், போனா கட்டில் இருக்கும், மேல ஃபேன் வேலை செய்யும், வீட்டை தண்ணி இருக்கும், பாத்ரூம் இருக்கும் என்று நீங்க இருக்கிற 100% மக்களுக்கும் எல்லாம் இருக்குது. ஆனா உங்களை விட ரொம்ப தாழ்மையான காலையில என்ன கிடைக்கும் நமக்கு? ஸ்கூலுக்கு போனா போசாக்கான உணவு கிடைக்கிற அந்த பிஸ்கட்டுக்காக போற பிள்ளைகள் இருக்கு இன்னைக்கு. அந்த காலை உணவு கிடைச்சிருமன்றத்துக்காக ஒரு பொடியன் அண்மையில நாங்க ஒரு டீச்சர்கிட்ட வந்து ஒரு பொடியன் சொல்றான், டீச்சரே நீ ஸ்கூல் இவ்வளோ லாங் லீவ் விடுறீங்க என்று சொல்லி. அப்ப டீச்சர், உண்மையா நடந்த சம்பவம். அப்ப டீச்சர் கேட்டிக்கிறாங்க, ஏன் தம்பி அவ்வளோ ஆர்வமாய்க்கிறியா? இல்ல டீச்சர், வீட்டை சாப்பாடு இல்லை, ஸ்கூல் நடந்தா காலை சாப்பாடு அதுன்னு கிடைக்கும்னு சொல்லி. அப்படி எத்தனை பிள்ளைகள் இருக்கிறீங்க முஸ்லீம் சமூகத்துல? அந்த மாதிரியான வறுமை கோட்டுக்கள் வாழறது அல்லாஹ்வோட உதவியால குறவு. உங்களுக்கு எல்லாருக்கும் மாத்து உடுப்பு இருக்குது. எத்தனை பேரு இன்றைக்கு போன துணியை கலட்டி போட்டா தான் நாளைக்கு இந்த துணியை தான் நான் கழுவி கொடுத்துட்டு வரணும்னு சொல்ல எத்தனை பேர் இருக்கீங்க? ரொம்ப குறைவா தான் இருப்பீங்க. எனவே பிள்ளைகள் எல்லாம் கிராண்டட்டா இருக்கக்குள்ள இது வந்து லேசா தான் இருக்கு. மேனண்டா அந்த குருவி ஒரு சிறகு கட்டும் வரையும் பார்த்துட்டு இருந்து ஒரு தள்ளி விடுற மாதிரி உங்களை ஒரு கட்டத்துல தள்ளி விட்டுருவாங்க. பொம்பளை பிள்ளைகளை கூட தான் பேரண்ட்ஸோட கனவா இருக்கும், ஒரு குறிப்பிட்ட காலம் படிப்பிச்சு பார்க்குறா, அதுக்கப்புறம் கல்யாணம் முடிச்சு கொடுக்குறா, அது வேற, நீங்க வேற, நாங்க வேற. எனவே நீங்க உங்களோட வாழ்க்கையில உங்களோட நேரத்தை நீங்க எப்படி பயன்படுத்துறீங்கிற பொறுத்து தான் உங்களுக்கான எதிர்காலம் இருக்குது. அது மட்டும் இல்லாம நீங்க இன்றைக்கு இந்த இடத்துல உட்கார்ந்து இருக்கிறதுக்காக நீங்க ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளா இருக்கிறீங்க.
You are blessed. இன்னைக்கு யோசிச்சு பாருங்க, எத்தனை பிள்ளைகள் உங்களோட வயசுல கடையில நிக்கிற பிள்ளைகள் இருக்கு. நீங்க இந்த ரோட்ல போய் பாருங்க, எத்தனை தமிழ் பிள்ளைகளை பார்ப்பீங்க நீங்க. எத்தனை வெளியூர் பிள்ளைகள், மலைநாட்டு பிள்ளைகள் எல்லாம் சின்ன சின்ன கடைகள வயசை சொல்லி வெளியே சொல்லிக்க இல்லாம வேலை செஞ்சுட்டு இருக்கிறத, டேய் வாடா கழுவுடா தொடடான்னு சொல்லி எத்தனை பேர் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. உங்களை போல எத்தனை பொம்பளை பிள்ளைகள் வீட்டு வழியே போய் இன்றைக்கு 10 பாத்திரம் தேய்ச்சி வேலை செஞ்சுட்டு இருக்கான்னு உங்களுக்கு தெரியாது பிள்ளைகள். வாழ்க்கையை நீங்க சீரியஸ் ஆடுங்க. முதலாவது டைம், ரெண்டாவது life is serious. Life will make a lesson. Life is school, life is a university. It will teach you a lesson if you don't learn correctly. நீங்க வாழ்க்கையில சரியான பாடத்தை படிச்சு கொள்ளல என்ன பிள்ளைகள், எதிர்காலத்துல உங்களுக்கு வாழ்க்கை பாடத்தை படிப்பிக்கும். நீங்க அப்ப கை சேதப்பட்டு நிற்கக்கூடிய ஒரு சூழல் வரும். எனவேதான் என்னை பொறுத்தளவுல நான் டாக்டர் ஆகுங்க, இன்ஜினியர் ஆகுங்க, அதாகுங்க இதாகுங்கன்னு சொல்ல மாட்டேன். என்றைக்கு உங்களோட மனசுல, அதாவது இந்த வயசுல what I want, what is my passion என்று சொல்லக்கூடியதை இந்த வயசுல உங்களுக்கு இருக்குமா இருந்தா இந்த வயசுல நீங்க வெற்றி பெற்றார்கள். 10 வருஷம்.